அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். ஆனி மாதம் 32ஆம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஒரு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், போலூர் அடுத்த அணியாலை. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், வளத்தி அடுத்த பெரும்பூண்டி. ஆரணி துளசி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த சித்தாத்துறை. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வேலூர் அடுத்த அருப்புமேடு. பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், போலூர் அடுத்த சீட்டம்பட்டு. பூவரசன் நாடக மன்றம், கலவை அடுத்த அகரம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ஆரணி அடுத்த பையூர் ஸ்ரீராம் நகர். ஆரணி பத்மா நாடக மன்றம், ஆரணி அடுத்த அருணகிரி சத்திரம் அடுத்த பூந்தோட்டம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், ECR அடுத்த வேப்பஞ்சேரி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த தாழகுணம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த செங்காட்டூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், எல் எண்டத்தூர் அடுத்த கழனிப்பாக்கம். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், ஆரணி நெசல் அடுத்த புதுப்பட்டு. ஆரணி அசோக் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நெகனூர் அடுத்த புதூர். எம்மன்பாளையம் கண்ணபிரான் கட்டைக்கூத்து. செங்கம் காஞ்சி கடலாடி அடுத்த கடலாடில நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், போலூர் டு செங்கம் அடுத்த மேலாரணி. ஆர்த்தி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த எம்ஜிஆர் நகர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.